கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களை எல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஒரு நாளை கூட தேவன் கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் 147வது அதிகாரம் 11வது வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு, தமக்குன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற உங்கள் மீது தேவன் எப்படியா இருக்கிறார் அப்படின்னா பிரியமா இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ நேரம் நான் பல நாட்கள் பல வருடங்கள் தேவனுடைய சமூகத்தில் நான் காத்திருக்கிறேங்க, இன்னும் எனக்கு விண்ணப்பத்திற்கு பதில் வரல அப்படின்னு நினைக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்மேல எப்படியா இருக்கிறேன், பிரியமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபைக்காக, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்திற்காக, அவர் கொடுக்கிற நிறைவான பலனுக்காக காத்திருக்கிற உங்களுடைய இருதயத்தை தேவன் தேற்றுகிறவராய் இருக்கிறார், சந்தோஷத்தை தருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க பாக்கியமுள்ள ஜனமாய் இருக்கிறீர்கள். தேவன் இன்று ஆசீர்வாதத்தை பொழிந்திருக்கிறார். அவருக்கு உண்மையாய் பயந்திருக்கிற உங்கள் மீது தேவன் பிரியமாயிருக்கிறார். அவருக்கு கிருபைக்கு காத்திருக்கிற உங்களுக்கு தேவன் பலனை இரட்டிப்பாக தர வல்லவராய் இருக்கிறார். இன்று பெற்றுக்கொள்ளுங்க, விசுவாசத்தோடு இருங்க. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு நடத்துவாராக. God bless you. God bless you.